ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். திருச்சியில் வந்து நம்மளோட குழந்தைங்கள், பிள்ளைகள் இந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டான ஒரு பிளேஸ் வந்து இல்லை, அந்த மாதிரி பீச் எதுவுமே இல்லை அப்படின்னு தான் நம்ம நினப்போம். ஆனால் இது வந்து ஒரு சூப்பரான இடம்தான். இங்கே வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து வெறும் அஞ்சு ரூபா தான். மிச்சம் நம்ம எந்த கேம் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு வந்து நம்ம ஆசைப்பட்டு போனாலும் ஒரு வெறும் தேர்ட்டி ருபீஸ் தான். ஆனால் ரொம்ப சூப்பராக வந்து நம்ம பிள்ளைகள் எல்லாருமே வந்து சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. நம்மளும் என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து நிறையா கேம்ஸ் வந்து இருக்குது. இது வந்து நம்ம எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒரு லைப்ரரி இருக்கும். அது எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த லைப்ரரி பக்கத்தில் தான் இருக்குது. இல்லாட்டி போத்தீஸ் பக்கத்தில் கூட நம்ம வந்து பார்த்துக்கலாம். அந்த இடத்துல தான் இருக்குது. இந்த மாதிரி பைக் கேம்ஸ், இல்லாட்டி வந்து பால் கேம்ஸ், இன்னும் பஞ்சி ஜம்பிங், இந் இந்த மாதிரி நீங்கள் வந்து எது எடுத்தாலுமே வந்து தேர்ட்டி ருபீஸ் தான். குழந்தைங்க வந்து சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா குழந்தைங்களுக்கான போட்டிங்கும் இருக்குது. இது பார்த்திங்களா, எல்லாருமே வந்து வீக்கெண்டை வந்து ஸ்பெண்ட் பண்ண ரொம்ப சூப்பரான ஒரு இடமா இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி ராட்டனம், இதுலேயும் நம்ம குழந்தைங்கள ஏற்றி விடலாம். இது எதாக இருந்தாலுமே வந்து தேர்ட்டி ருபீஸ் தான். இது வந்து இப்போ வந்து ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து நம்ம செல்லை கொடுத்து நம்ம வந்து ஃபோட்டோஸ் மாதிரி எடுத்துக்கலாம், வீடியோஸ் மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வாட்டர்லலாம் ப்ளே பண்ணணும், பீச்சுக்கு போகணும் அப்படின்னு திருச்சியில் இருக்க பிள்ளைகள்லாம் வந்து ரொம்ப ஆசைப்படுவாங்க. நீங்கள் இங்கே கூட கூட்டிகிட்டு வரலாம். இது வந்து எலக்ட்ரிக் கார் தான். இந்த காரில், பேட்ரி காரில் வந்து நம்ம வந்து ஏற்றி விட்டுடலாம் நம்ம பிள்ளைகளை. இதுக்கும் போகிறதுக்கு ஆசைப்படுவாங்க. அதுக்கப்புறமா இது வந்து இந்த பலூனில் கூட குதிச்சு குதிச்சு விளாடலாம். இது வந்து கரெக்டாக டென் மினிட்ஸில் வந்து தேர்ட்டி ருபீஸ். டென் மினிட்ஸ் வந்து நம்ம விளையாடல விடலாம். டென் மினிட்ஸ்க்கு வந்து தேர்ட்டி ருபீஸ். இதுலேயும் ரொம்ப என்ஜாய் பண்ணி வந்து விளையாடுவாங்க. நல்லா சறுக்கல் மாதிரி சறுக்கிட்டு ரொம்ப ஜாலியாக வந்து விளையாடுறதுக்கு நீங்கள் இதுலேயும் வந்து தேர்ட்டி ருபீஸ் வந்து கண்டிப்பாக ஒர்த்து தான். அதுக்கப்புறமா இந்த மாதிரி கொஞ்சம் சைடில் வந்து கேம்ஸ் வச்சுருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து நம்ம நம்ம எதுவுமே பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து இந்த குதிரை மாதிரி குட்டியாக இருக்கும்ல, அதில் அவங்களே ஆடிக்க வேண்டியது தான். அதுக்கப்புறமா குட்டி ட்ரெயின் மாதிரி இருக்குது. இந்த ட்ரெயின் வந்து பெரியவங்களுக்கும் இருக்குது, சின்னவங்களுக்கும் இருக்குது. ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து விளாண்டுக்கலாம். ஆனால் தேர்ட்டி ருபீஸ் தான். அதுக்கப்புறமா நம்ம வந்து பாண்டிச்சேரி அந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்துருப்போம். காலில் வந்து மீன் மசாஜ் பண்ணுறது அதுவும் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் இந்த டம்ளர் கேம்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம திருவிழாவில் பார்த்துருப்போம். இந்த டம்ளரை வச்சு வந்து அடுக்கி வச்சுருப்பாங்க. நம்ம வந்து பால் வச்சு கரெக்டாக எறிஞ்சு அது கீழே விழுந்துச்சுன்னா கிஃப்ட்டு வந்து கொடுக்குறது, அதுவும் வந்து இங்கே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நிறைய என்டர்டைன்மெண்ட்டாக வந்து இருக்குது. குட்டி இடம் தான், ஆனால் சூப்பராக என்டர்டைன்மெண்ட்டாக வந்து நீங்கள் வந்து இருக்கணும் அப்படின்னு திருச்சியில் இருக்கவங்க இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இங்கே வரலாம். இது குட்டி ராட்டனம் தான். இதில் சின்ன சின்ன பிள்ளைகள் வந்து ஏற்றுவாங்க. இதுவும் வந்து தேர்ட்டி ருபீஸ் தான். அதுக்கப்புறம் இந்த மீனோட வாய் மாதிரி இருக்க இந்த ராட்டினம் தான், இதுவும் சுற்றிட்டே இருக்கும். இதுவும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பால் கேம்ஸ். என்ன தான் வீட்டில் நிறைய பால் வந்து இருந்தாலும் இதுக்குள்ளே வந்து பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக என்ஜாய் பண்ணுறாங்கன்னு. இது வந்து டென் மினிட்ஸுக்கு தேர்ட்டி ருபீஸ். இதிலலாம் ரொம்ப குட்டி பிள்ளைகளாக இருந்தாலும் நீங்கள் வந்து கூட்டிகிட்டு வரலாம். பாருங்கள், உங்களுக்கே தெரியும் சூப்பராக வந்து அவங்க சேட்டை பண்ணிவிட்டு அழகாக இருக்கும். இந்த மாதிரி வீக்கெண்டை ஸ்பெண்ட் பண்ணால் கண்டிப்பாக இது வந்து ஒரு ஒர்த்தான பிளேஸுன்னு தான் இருக்கும். அதுக்கப்புறம் இது சூப்பராக ஒரு நீர்வீழ்ச்சி மாதிரி வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பைக்கு தான். இந்த பைக்கில் வந்து ஏறணும் அப்படின்னு எல்லா குழந்தைங்களுக்கும் ஆசையாக இருக்கும். இதுவும் தேர்ட்டி ருபீஸ் தான். சூப்பராக வந்து இருக்கும். இது வந்து சுற்றுறப்ப நல்லா அழகாக இருக்கும். அடுத்து வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த லேப்டாப் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. இதில் வந்து நம்ம ஃபோட்டோஸ் இதெல்லாம் வந்து நம்ம கொடுத்து நம்ம ஃபோட்டோஸ் வந்து எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். வீடியோஸும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து விளையாட விளையாண்டு டயர்ட் ஆகிட்டோன்னா நமக்கு வந்து டெல்லி அப்பளம், அதுக்கப்புறம் gobi cauliflower, gobi sixty five இந்த மாதிரி நிறையா டிஷ் வந்து வச்சுருக்காங்க. இந்த சைடு வந்து ஐஸ்கிரீம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்ம வாங்கிக்கலாம். இந்த சைடு இருக்கிறது ஃபுல்லாகவே வந்து நமக்கு ஃப்ரீ தான். இந்த மாதிரி சைக்கிள் அதுலேயே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக பைப் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இதுவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுலேயே வந்து குட்டி பிள்ளைகள் வந்து நல்லா வந்து இன்ட்ரெஸ்ட்டாக விளையாடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டான ஒரு சர்க்கிளும் இருக்குது. இதுலேயும் விளையாடுவாங்க. என்ன சொல்கிறது, வேறு என்ன இருக்குது அப்படின்னா இது வந்து இந்த சீசாவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. கண்டிப்பாக வந்து குழந்தைங்கள வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்டான ஒரு மணிக்குள்ளே வந்து நீங்கள் சூப்பராக வந்து என்ஜாய் பண்ண வைக்கலாம் உங்கள் குழந்தைங்கள. அதனால கண்டிப்பாக வந்து திருச்சியில் இருந்தீங்கன்னா இங்கே வந்து விசிட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு தடவையாச்சும் விசிட் பண்ணிவிட்டு போங்க. திருப்பி திருப்பியும் இங்கே வரணும் அப்படின்னே உங்கள் குழந்தைங்கள் கேட்பாங்க. அந்தளவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது ஊஞ்சல், ஊஞ்சலும் சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இந்த சைடு வந்து லேடிஸ் ஜென்ஸுக்கு வந்து தனித்தனியாக தனித்தனியாக பாத்ரூம் வச்சுருக்காங்க.
அம்மா அம்மா அடுத்து போலாமா?
எங்கே போகலாம் தசா?
ஆ.
இங்கே பாருங்க, இந்த குதிரையில் பெரியவங்க விளையாடுவாங்கன்னு பார்த்தா என் பையனோட அப்பாவும் சேர்ந்து உட்காந்து விளையாண்டுட்டுருக்காரு. அதுக்கப்புறமா இது ஒரு பூ போல், அது என்ன பூன்னு தெரியலை, ஒரு வித்தியாசமாக இருக்குது. அந்த மரத்தையும் சேர்த்து வீடியோ எடுத்திருக்கோம். உங்களுக்கு இந்த பூவும் மரமும் என்னன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ், அதுக்கப்புறம் ட்ரிச்சியோட கண்டென்ட்ஸ், அதுக்கப்புறம் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. பாய்.